எங்கள் அப்பாவையும் என்னையும் பிரிச்சுட்டேன்னு சொல்கிறாரு. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நீங்கள் உங்கள் மகன் அன்புமணியை பார்க்காதீங்கன்னு பிரித்து அவர்கிட்ட சொல்ல முடியுமா? சொன்னால் கேட்பாரா? 4 மாதமாக நான் வாங்கிக்கிட்ட அவமானங்கள் திட்டு கொஞ்சம் எனக்கு இல்லை. மருத்துவர் ஐயா மேலே கோவப்பட்டது. என்ன கோவம்னு சொன்னால், மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணியும் ஒன்றா சேர்றாங்கன்னு சொன்னால் யாரெல்லாம் துரோகி வேண்டாம்னு நினைக்கிறாரோ நாங்கள் கட்சி விட்டு வெளியில் போயிடுறோம். என்ன GK மணி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அன்புமணி தம்பிகள் படை, அன்புமணி தங்கைகள் படை அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பு கிராம அளவில், மாவட்டம், ஒன்றிய, நகரம், பேரூர், கிராம அளவில் கொண்டு போய் அன்புமணிக்கு செல்வாக்கு வளர்க்கணும் அப்படின்லாம் சொல்லி ஐயாவும் நானும் சேர்ந்து பண்ணோம். இந்த அமைப்பை பண்ணிவிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சட்டமன்ற தொகுதியில் 3 இடத்துல 2 இடத்துலையோ கூட்டம் பண்ணுவாங்கன்னு தேதி கொடுக்க மாட்டார், வரமாட்டார், மக்களை சந்திக்க மாட்டார். இப்படி அவரை வளர்த்து விடணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கும். அதோட அவர் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கணும்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டி அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அந்த முதலமைச்சர் வேட்பாளருக்கு அறிவிச்ச அன்னைக்கு நடத்தின மாநாடு ஒரு எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் கொண்டு போய் நான் அறிமுகப்படுத்தினது. எல்லா இடத்துலையும் மாவட்டந்தோறும் மாநாடு, மண்டல மாநாடு, இப்படியெல்லாம் அவர் கொண்டு போகணும். அப்படி எந்த கெடுதலும் மனசால கூட செய்யாத என்னை பார்த்து துரோகி, எங்கள் அப்பாவையும் என்னையும் பிரிச்சுட்டேன்னு சொல்கிறாரு. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நான் அப்படி ஏதாவது கெடுதல் பண்ணியிருந்தா நமக்கு மனசு வலிக்காது. எவ்வளோ மனசாட்சி இல்லாத பேசுகிறாரு. சரி, அப்பாவையும் மகனையும் யாராலையும் பிரிக்க முடியுமா? சரி, மருத்துவர் ஐயா கிட்ட நீங்கள் உங்கள் மகன் அன்புமணியை பார்க்காதீங்கன்னு பிரித்து அவர்கிட்ட சொல்ல முடியுமா? சொல்லக்கூடிய மனசு தான் எனக்கு இருக்குமா? சொன்னால் கேட்பாரா? சரி, மருத்துவர் அன்புமணி போய் பார்த்தா நீ அப்பாவை பார்க்காதீங்க, நீங்கள் தடையாக இருங்க அப்படின்னு சொன்னால் அவர் தான் கேட்பாரா? நான் பல தடவை இதை சொல்லிட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிக்கும் தீர்வுக்கும் இது தீர்வு காணும்னு சொன்னால் 2 பேரும் சேர்ந்து பேசுனா தான் தீர்வு ஏற்படும். இல்லைன்னா ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக பலமான கட்சியாக இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி பிளவுபட்டால் எப்படி பலமான கட்சியாக இருக்க முடியும்? தேர்தலில் என்ன நிலைமை ஏற்படும்? மருத்துவரையா எவ்வளோ அவமானப்படுத்துகிறாரு. இன்னைக்கு ஐயா அப்படின்னு சொல்கிறாரு, குலசாமின்னு சொல்கிறாரு.
GK Mani தான் கெடுத்துட்டான், பொய் பொய்யா பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறார். ஒரு காரணம் உண்டு, அவர் சொல்கிறதுல ஒரு காரணம் உண்டு. அது என் மனசாட்சின்னு சொல்லுது, எல்லாருக்கும் தெரியும். என்ன காரணம்னா, நான் மருத்துவரையா கூட இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். மருத்துவரையா கூட இருந்து செயல்படுறேன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் மருத்துவர் அன்புமணி என்ன இப்படியெல்லாம் வசைப்பாடுறாரு. நான் பனையூரில் அலுவலகம் துவங்கிட்டேன், நீங்கள் அங்கே வாங்க, என்னை சந்திங்க. அப்போ என்ன இதுலேருந்து தெரியுது? ஐயா கிட்டேருந்து கட்சியை பிரித்து கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறார். அதோட எங்கள் மருத்துவரையா இந்த சம்பவம்லாம் நேற்றுக்கு இன்றைக்கி நடக்கலை, ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கிறது. எங்கள் முக்கிய நிர்வாகிகள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், மூத்த நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு ஐயா ரொம்ப கண்கலங்கி பேசுவார். அன்புமணிக்கிட்ட சொல்லுங்கள், கூட இணைஞ்சு பண்ண சொல்லுங்கள், நீங்கள்லாம் போய் சொன்னாங்க. பலமுறை நேரில் போய் பேசணும். தோட்டத்துக்கு வர சொல்லி, தைலாபுரம் தோட்டத்துக்கு வர சொல்லி பேசினேன். ஏதாவது நல்லது சொன்னால் அவரால் தாங்க முடியாது, பொறுத்துக்க முடியாது, அவ்வளோ இது பண்ணுவார். நாங்கள் எங்களுக்குள்ளே பேசுவோம். என்ன பேசுவோன்னா, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, ராஜாவினுடைய மகன் எப்படி இருப்பான், எங்கள் மருத்துவரையா ஒரு ராஜா மாதிரி நாங்கள்லாம் பார்க்குறோம். அவர் மகன் ஒரு கண்ணுக்குட்டி, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, ஓடும் விளையாடும், அவன் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணும், எட்டி உதைக்கும், சீறி பாயும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் இருந்தோம். எவ்வளோ பிரச்சனை இல்லை. நான் இன்னும் மனசை விட்டு சொல்கிறேன், மருத்துவரையாக்கிட்ட கடந்த 4 மாதமாக நான் வாங்கிக்கிட்ட அவமானங்கள் திட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. மருத்துவரையா மேலே கோவப்பட்டது. என்ன கோவம்னு சொன்னால், ஐயா அவசரப்படாதீங்க ஐயா, கொஞ்சம் பொறுங்க ஐயா, பார்க்கலாங்க, எல்லாம் சரியாக போயிடும்னா ரொம்ப கோவப்படுவார். என்ன அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிட்டு இவ்வளோ அவமானப்படுத்திக்கிட்டு என்ன தனியாக போய் ஒரு இயக்கமாக 100 நாள் நடைப்பயணம், இன்னும் வெளியில் போய் தனியாக கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு, நீ இதை போய் பேசிகிட்டு இருக்கிறீங்களே, போய் கூட்டிகிட்டு வாங்க மணி, இப்படி போகிறோம், போய் கூட்டிகிட்டு வாங்க, அன்புமணி கூட்டிகிட்டு வந்து நான் என் கூட சேர்த்து பண்ண சொல்லுங்க. அப்புறம் இந்த துரோகிகள்லாம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் வர முடியாது. நாங்கள் யார் நீங்கள் துரோகிகள் நினைக்கிறீங்களா சொல்லுங்கள், நாங்களாம் வெளியில் போயிடுறோம். நீங்களும் மருத்துவரையா வந்து இறுதியாக சொல்கிறேன், மருத்துவரையாவும் மருத்துவர் அன்புமணி ஒன்றா சேர்றாங்கன்னு சொன்னால் யாரெல்லாம் துரோகி வேண்டாம்னு நினைக்கிறாரோ நாங்கள் கட்சி விட்டு வெளியில் போயிடுறோம். என்ன GK Mani சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நான் பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து விலகிக்கிறேன், சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா பண்ணுறேன், நானாக என் குடும்பமாக என் மகனாக யாரும் கட்சியில் இல்லை, ஆனால் எந்த கட்சிக்கும் போக மாட்டோம், மீண்டும் வாங்கன்னு கூப்பிட்டா வருவோம், இல்லைன்னா வீட்டோட போய் அமைதியாக இருப்போம். இப்படி நிறைய பேர் ஐயா கூட இருக்கிறவங்களாம் நீங்கள் வாங்க, ஐயா கூட இருக்கிற நாங்களாம் வெளியேறிக்கிறோம், வந்து சேர்ந்து பண்ணுங்க, அப்போ தான் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருக்கும், மருத்துவரையா தலைமையில் செயல்படும். இந்த நல்ல மனசு வேணுமா வேண்டாமா?
கட்சி நல்லா இருக்கணும், எதிர்காலம் நல்லா இருக்கணும். இப்போ அங்கே போனவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏமாந்து போயிட்டு என்ன சொன்னார்னா, மருத்துவர் ஐயாவுக்கு பின்னாடி யார் எதிர்காலம், நான் தானே எதிர்காலம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோம். எதிர்காலம் இப்போ கேள்விக்குறியாயிடுச்சு, ரெண்டாக பிரிஞ்சு போயிட்டோம், என்ன கேள்விக்குறி இருக்குது, என்ன எதிர்காலம் இருக்குது? இப்படி நெருக்கடியான சூழ்நிலை. இப்போது மருத்துவர் ஐயா நிறுவனர், அன்புமணி தலைவர்னு சொன்னார். அது நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுச்சு, இல்லை. அப்போ நிறுவனராக இருக்கிற மருத்துவர் ஐயாவுக்கு தான் முழு அதிகாரம். எங்கள் கட்சியினுடைய விதி அமைப்பு விதி என்ன சொல்லுதுன்னா, நிறுவனருக்கு தான் முழு அதிகாரம். கட்சியினுடைய தலைமை செயற்குழுவா, பொதுக்குழுவா, நிர்வாக குழுவா கூட்டுறது, அவருடைய ஒப்புதல் இல்லாமல் கூட்டக்கூடாது, எல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் சொல்கிறது தான் இந்த கட்சியே. தைலாபுரம் தோட்டத்திலே உட்காந்துக்கிட்டு நீங்கள் நான் அமைச்சிருக்கிற கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க மருத்துவரை சொன்னால் மக்கள் ஓட்டு போடுவாங்க. நீங்கள் என்னதான் எவ்வளோ செலவு பண்ணாலும் ஊர் ஊராக அலைஞ்சா கூட மக்கள் சக்தி யாருக்குன்னா மருத்துவர் ஐயாவுக்கு தான்.